என் அன்பு பிரியமான தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற அருமையான ஒரு கிருபையின் வார்த்தை லூக்கா 19:10. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். இழந்து போனதை தேடவும் தொலைந்து போனதை மறுபடியும் பெறவும் மனுஷகுமாரன் இந்த உலகத்துக்கு வந்தார். 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்திலே ஒரு சின்ன சம்பவம், சின்ன ஒரு அற்புதம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எலிசா தீர்க்கதரிசியும் அவனோடு இந்த தீர்க்கதரிசியின் புத்திரர்களும் அவர்களுக்கு தங்கும்படியாக வீடுகளை ஏற்படுத்துவதற்கு யோர்தான் நதி அருகே இருக்கிற மரத்தின் கிளைகளை வெட்டினார்கள். அப்பொழுது வெட்டி கொண்டிருக்கும் போது ஒரு தீர்க்கதரிசியின் புத்திரன் அவன் என்ன பண்றானா, அந்த கோடரி அவன் கையிலிருந்து நழுவி நதிக்குள்ளாக, யோர்தான் நதிக்குள்ளாக விழுந்தது. அவன் எவ்வளவோ தேடி பார்க்கறான், அந்த கோடரி கிடைக்கவில்லை. எங்கே விழுந்தது என்று அவனுக்கு தெரியும். ஆனால் எவ்வளவு தேடி பார்த்தாலும், அந்த விழுந்த இடத்துல எவ்வளவு தேடி பார்த்தாலும் அவனுக்கு அது கிடைக்கவே மாட்டேன்ருச்சு. எலிசா கிட்ட போய் அவன் அழுது புலம்புதான், ஐயோ நான் இதை இரவுல வாங்கி வந்தேன், நான் எப்படி திருப்பி கொடுக்க போறேன்னு தெரியல என்று அவன் அழுது புலம்பி கூவினான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ எலிசா தீர்க்கதரிசி ஒரு சின்ன காரியத்தை செய்தார். ஒரு கொம்பை வெட்டி தண்ணியிலே போட்டார். அது விழுந்த இடத்துல போட்டார். பாருங்க என்ன அற்புதம். அந்த கொம்பை வெட்டி போட்ட உடனே அந்த கோடரி தண்ணீரிலே, அந்த இரும்பு கோடரி தண்ணீரிலே, நதியிலே மிதக்க ஆரம்பித்தது. அவன் தன் கையை கொண்டு அதை எடுத்தான். பாருங்க, இது ஒரு சின்ன அற்புதமாய் நாம் பார்க்கலாம் வேதத்தில். ஆனால் இதற்கு பெரிய அர்த்தம் உண்டு. இன்னைக்கு நிறைய பேர் தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்தவர்களாக, தங்களுடைய வேலையை தொலைத்தவர்களாக, தங்களுடைய தொழிலை தொலைத்தவர்களாக, தங்களுடைய திருமண வாழ்க்கையை தொலைத்தவர்களாக, பிள்ளைகளை இழந்தவர்களாக, தொலைத்தவர்களாக, பணத்தை தொலைத்தவர்களாக, சொத்துக்களை தொலைத்தவர்களாக, ஒவ்வொன்றாக நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். எங்க தொலைச்சாங்கன்னு தெரியுது, எந்த காரணத்தின் நிமித்தமாக அவர்கள் அதை தொலைத்தார்கள் என்று தெரிகிறது. வேதத்தை ஏசா என்ற மனுஷனை குறித்து பார்க்கிறோம். ஒருவேளை போஜனத்துக்காக தன் சேஷ்ட புத்திர பாகத்தை இழந்து போனவன், விற்று போட்டவன். ஒருவேளை ஆகாரத்துக்காக, பசிக்காக, கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்த நிமித்தமாக அவ்வளவு பெரிய ஆசீர்வாதத்தை ஏசா இழந்து போனான்.
அவன் எவ்வளோ அழுதும் புலம்பியும் அவனுக்கு மறுபடியும் அந்த ஆசீர்வாதம் கிடைக்கவே இல்லைங்க. இன்னைக்கு நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய அஜாக்கிரதை நிமித்தமாக, அசதியாக இருந்த நிமித்தமாக, சோம்பேறித்தனத்தின் நிமித்தமாக உங்கள் வாழ்க்கையில் உங்கள் ஆசீர்வாதங்கள் தொலைந்து போயிருக்கலாம். உங்களுக்கு கிடைத்த தருணங்களை நீங்கள் இழந்து போயிருக்கலாம். ஆனால் மறுபடியும் எவ்வளவோ தேடி பார்க்குறீங்க, எப்படியாச்சும் மறுபடியும் இந்த தருணம் கிடைக்கும், இந்த தொழில் எனக்கு திருப்பியும், இந்த ஆர்டர் எனக்கு கிடைக்கும், என் வேலையில் நான் இழந்து போன அந்த ப்ரொமோஷன் மறுபடியும் எனக்கு கிடைக்கும், அந்த சம்பள உயர்வு எனக்கு கிடைக்கும். ஆமீன். என் திருமண வாழ்க்கையில் நாங்கள் பிரிந்து போயிருக்கிறோம், ஒரு கோபத்தின் நிமித்தமாக என் குடும்பம் பிரிஞ்சு போச்சு, நான் திருப்பி என் கணவனோடு என் மனைவியோடு இணையணும்னு பார்க்குறேன், ஆனால் என்னால் முடியவே மாட்டேங்குது, வாய்ப்பே கிடைக்க மாட்டேங்குது. என் பிள்ளைகளை பிரிந்த நிலைமையில் நான் காணப்படுகிறேன். என் பிள்ளையோட அன்பு, என் கணவனுடைய அன்பு, மனைவியுடைய அன்பு எனக்கு இப்போ அவசியம், ஆனால் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, தொலைத்து விட்டு நிற்கிறேன் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கலாம். நீங்கள் ஆண்டவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்துடைய சிலுவைக்கு அடையாளமாக இருக்கிற அந்த கொம்பு, அதை போட்ட போது நடக்க முடியாத ஒரு அற்புதம், நடக்க முடியாத ஒரு அதிசயம், இரும்பு தண்ணீரிலே மிதக்க ஆரம்பித்தது. எது உங்களால் முடியல, ஆகலை, கூடலை, நடக்கலை, இது தொலைஞ்சு போனது போனது தான், திருப்பி எனக்கு கிடைக்கவே மாட்டேன்னு என்று நினைக்கிறீர்களோ, சிலுவை அண்டை வரும்போது இயேசு கிறிஸ்து உங்களுக்காய் செய்த காரியம், சிலுவையில் செய்த காரியம், நீங்கள் தொலைத்ததை, தொலைந்து போன ஆசீர்வாதங்களை உங்களுக்கு மறுபடியும் கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய குடும்பத்தை மறுபடியும் கட்டுவார், உங்கள் வேலையில உங்களை உயர்த்துவார், உங்கள் தொழிலை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார், உங்கள் எல்லைகளை கர்த்தர் பெரிதாக்குவார். எங்கே நீங்கள் தொலைத்தீங்களோ அதே இடத்துல உங்களை கர்த்தர் உயர பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இடிந்து போன உங்கள் வாழ்க்கையை மறுபடியும் கட்ட தேவன் வல்லவராயிருக்கிறார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.